மக்களே, Bigg Boss Tamil இந்த வசூல் ராஜா MBBS படத்துல கமல்ஹாசன் அவர்கள் ஒரு விடயம் சொல்லுவாங்க, இந்த ரவுடிகளும் பொறுக்கிகளும் டாக்டர் ஆயிட்டா எப்படி இருக்கும், பேச்சுவார்த்தை எப்படி இருக்கும் அப்படின்னு. ஒரு டைம்ல வந்து Bigg Boss அப்படின்னா நல்ல பழக்க வழக்கம், நல்ல வார்த்தை பிரயோகம் இருப்பவர்களுக்கான இடம்தான் அந்த வீட்டில் இருக்கலாம். மீதி நபர்கள் ஒரு கெட்ட வார்த்தை பேசினாலே வெளியில போயிடணும் அப்படின்றதான் இருந்துச்சு. ஆனா இப்ப எல்லாமே வந்து Bigg Boss அண்ணா பஜாரிகள், சொர்ணாக்கா, ஆபாச ராணிகள், ஸோ இப்போ இவங்களுக்கான இடமா தான் இருக்குமா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. VJ Parvathy போன்ற தரம் கெட்ட ஒரு நபர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்றபடி நபர்களை பார்க்கக்குள்ள இந்த நபர்கள் எல்லாம் இந்த உலகத்துக்கு எதுக்கு அப்படின்ற மாதிரி தான் எனக்கு தோணுது மக்களே, சரிங்களா? அதுல முக்கியமா சபரிநாதன் அவர்கள் விடயத்துல வந்து ஒரு ஆசிரியர் ஒரு பதிவு ஒன்று போட்டிருந்தாங்க. அதை வந்து பார்க்கக்குள்ள அப்படியும் ஒரு நல்ல மனிதர்கள் இருக்காங்களே அப்படின்னு தான் தோணுச்சு. அதுலயும் திவ்யா அவர்கள் ஒரு Kurumpadam போட்டிருந்தாங்க, அதை பற்றி இந்த வீடியோல பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கேள்விகள் கருத்துகள் இருந்துச்சுன்னா கேளுங்க, சொல்லுங்க, அதை பத்தி பார்க்கலாம், பேசலாம். ஸோ இந்த வீடியோல வந்து சபரிநாதன் அவர்களுடைய கரியரை முடிக்கிறதுக்கு விஜே பார்வதியோட பிஆர் டீம் பயங்கரமா ஒர்க் பண்றாங்க. அதுலயும் இவனுங்க சேதுபதி அண்ணாவை டேக் பண்ணி கேட்கறதா எனக்கு சிரிப்பா இருக்கு. அந்த அளவுக்கு சேது அண்ணாக்கு இவனுங்க வந்து இன்ஃபுளுன்ஸ் பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு எனக்கு தெரியல. அப்படி இருக்கக்குள்ள இந்த வீடியோல வந்து திவ்யா அவர்கள் ஒரு அவங்களுடைய கேம் பிளேயே ஒரு குறும்படமா அமைஞ்சிருக்கு. பொதுவா VJ Parvathy விடயம் வந்து VJ Parvathy ஆல்ரெடி டிஸ்குவாலிஃபைட் ஆகியாச்சு, அவங்க அந்த ஆட்டத்துக்குள்ளேயே வர இயலாது. ஆனா அதை மீறி வர்றாங்க. இவ அவருக்கு பக்கத்துல போறதே தப்பு, கெட்ட வார்த்தை பேசுறாங்க, அவர் ஷூ போட்டிருக்காருன்னு தெரிஞ்சு காலை பக்கத்துல வைக்கிறாங்க. அப்ப அவருடைய போக்கஸ் அந்த கேம்ல இருக்க திவ்யா மேல இருக்குமா, இந்த கேமை விட்டு போன இது மேல இருக்குமா? சோ இது வந்து எங்க போனாலும் செல்லுபடி ஆகாது. ஏன்னா இது மேலதான் இவ்வளவு பிழைகள் இருக்கு. அடுத்தது வந்து அந்த அடிப்பட்டது ஒரு ஆக்சிடென்ட், அதை ஸ்லோ மோஷன்ல பார்த்தாலே தெரியுது, அவர் காலை இப்படி வச்சுக்கொண்டு இப்படி ஒருத்தன் உதயவே முடியாது. அப்படி இருக்கக்குள்ள அது வந்து வாண்டட்டா வந்து படுது. மூணாவது விடயம் என்னன்னா, இந்த இது தனக்கு அடிபடணும் தான் VJ Parvathy வாண்டட்டா பண்ணிச்சு. ஏன்னா மக்களிடம் ஒரு எமோஷனல் ஒரு இதை வந்து எடுக்கிறதுக்கு. ஆனா அது இது வந்து ஃபயர் பேக் ஆச்சு. இது மக்கள் ஒட்டுமொத்த மக்களும் இதை இன்னும் வெறுக்கிறாங்க. சொல்ல போனா இதுக்கு இன்னும் அடிபட்டு இது வெளியில போயிருக்க கூடாதா அப்படின்னு சொல்றவங்க தான் 90% பேர் இந்த ஷோ பாக்குற மக்கள். சோ இது இப்படி இருக்கு. அதே நேரத்துல இந்த கேம்ல இருக்க திவ்யா அவர்களுடைய Kurumpadam ஒண்ணு இப்ப போடப்பட்டுச்சு. அந்த பொண்ணு எவ்வளவு தூரம் Sabari அவர்களும் திவ்யா அவர்களும் கேம் பிளே பண்ணிக்குள்ள திவ்யா அவர்கள் சிரித்து கொண்டு பிளே பண்றாங்க, Sabari அவர்களும் அதை அவ்வளவு தூரம் ஒரு அழகா பண்றாரு. ஏன் அங்க திவ்யா அவர்களிடம் வந்து அந்த கேம்ல போக்கஸ் இருந்தது, Sabari அவர்களிடமும் கேம்ல போக்கஸ் இருந்தது. ஆனா இந்த விஜே பார்வதியோட போக்கஸ் எங்க இருந்ததுன்னா, தான் வந்து அந்த கேமை வின் பண்றதை தாண்டி தனக்கு ஏதாவது ஒரு அடிபடணும், தான் வந்து மக்களிடம் வந்து தான் அடிபட்டோம்னா அதை வெளியில இருக்க பிஆர் டீம் கொண்டு போய் சேர்க்கணும். இன்னொன்னு வந்து விஜய் Parvathy க்கு தெரிஞ்சது எல்லாமே கெட்ட வார்த்தைகளும் கெட்ட சிந்தனைகளும். சோறு சாப்பிட்டா பரவாயில்ல, சோத்துக்கு பதிலாக விஜய் Parvathy அந்த கமருடின்னு சொன்ன அந்த கவரை போட்டு சாப்பிட்றத 4 வேளை சாப்பிட்றாங்க. அப்ப விஜய் Parvathy கிட்ட நம்ம என்னத்தை எதிர்பார்க்க முடியும்? அந்த விஜய் Parvathy சப்போர்ட் பண்ற நபர்களும் விஜய் Parvathy கிட்ட இருந்து பார்சல் வாங்கி கவர் போட்டு சாப்பிட்றாங்க போல இருக்கு. வேற எப்படி பேசுறது மக்களை, இப்படிப்பட்ட ஒரு பொம்பளைக்கு சப்போர்ட் பண்ற கூட்டத்துக்கு? ஸோ இதுதான் மேட்டர் மக்களை. இந்த விடயத்துல Kurumpadam போடுறதுக்கு போடணும் அப்படின்னா சேதுவண்ணா போடணும்னா விஜய் Parvathy க்கும் விஜய் Parvathy யோட பிஆர் டீமுக்கு தான் போடணுமே தவிர சபரிநாதன் அவர்களுக்கு இல்லை. இது பேசணும், தொடர்ந்து பேசணும். இந்த வீக்கெண்ட் வரைக்கும் பேசல அப்படின்னா பைகள் தான் புகுந்து விளையாடும். முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. காசுக்கு வேலை செய்யற கூட்டமே ஒரு ரவுடி பொம்பளைக்கு துணை நிற்கக்குள்ள உண்மைக்கு மக்கள் துணை நிற்பாங்க அப்படின்னு நான் நம்புறேன். சரிங்களா? இன்னைக்கு ஒரு ஆசிரியர் அவர்கள் ஒரு போட்டிருந்தாங்க, என்னோட இத்தனை வருஷ வாழ்க்கையில நான் விஜய் Parvathy யை போன்ற ஒரு பொம்பளையை நான் பார்த்ததில்லை அப்படின்னு. அப்ப நினைச்சு பாருங்க, அவங்க ரிட்டையர்டு ஆசிரியர், 27 28 வருஷ சர்வீஸ் இருக்கு, மகளிர் பாடசாலையில தான் அவங்க படிச்சிருக்காங்க. இத்தனை வருஷத்துல இப்படி ஒரு பொம்பளை அவங்க பார்க்காம இப்ப பாக்குறாங்கன்னைக்குள்ள, அதுவும் அவங்க அதிகமா போஸ்ட் சோசியல் மீடியால போட மாட்டாங்க, அதுவும் Bigg Boss ஐ பத்தி போட மாட்டாங்க. இப்படி மனசன் வந்து போறாங்கன்னா பெண்களுக்கே வந்து இந்த, அதுவும் தமிழ் பெண்களுக்கே இந்த விஜய் Parvathy எவ்வளவு தூரம் ஒரு கேவலத்தை விளைவித்துக் கொண்டிருக்கு அப்படி என்பதை பாருங்க. நன்றி. விஜய் Parvathy யோட அம்மா பெருமைப்படட்டும்.